அண்மை செய்தி. தலைநகர் டெல்லியில் ஒரே நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட பள்ளிகளில் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தீவிர சோதனை நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது டெல்லி பள்ளிகளுக்கு இப்ப இன்று காலை முதல் தொடர் வெடிகுண்டு மிரட்டல் வந்த வண்ணம் இருக்கிறது. இதுவரை 113 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக டெல்லி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். முதலில் இன்று காலை டெல்லி துவாரகா பகுதியில் உள்ள டிபிஎஸ் பள்ளிக்கு வெடிகுண்டல் மிரட்டல் வந்தது. அதன் பிறகு நொய்டாவில் உள்ள டிபிஎஸ் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. பின்னர் மயூர் விகார் பகுதியில் உள்ள மதர் மேரி பள்ளி, அதனைத் தொடர்ந்து சாணக்கியபுரி பகுதியில் உள்ள சன்ஸ்கிருதி பள்ளி உள்ளிட்ட பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தன. இமெயில் மூலமாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக தற்போது டெல்லி போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்துதான் அடுத்தடுத்தாக பல்வேறு பள்ளிகளுக்கு இதே போன்று வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கிறது. இதுவரை 113 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக டெல்லி காவல்துறை ஆணையர் தேவேஷ்குமார் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக தற்போது விரிவான விசாரணை நடைபெற்றிருக்கிறது. யார் இந்த இமெயில் மிரட்டலை அனுப்பியது என்பது தொடர்பாக அதனை கண்டறியும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் ஒவ்வொரு பள்ளிகளிலும் தற்போது போலீசார் சோதனைகளை நடத்தி வருகிறார்கள். இந்த வெடிகுண்டு பீதியை தொடர்ந்து தற்போது அனைத்து பள்ளிகளிலுமே பெற்றோர்கள் உடனடியாக அங்கு மாணவர்களை வீடுகளுக்கு அழைத்து செல்லக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. ஆக இன்று காலை முதலே பல பள்ளிகளில் அவசரமாக பள்ளிகளுக்கு திரும்பிய பெற்றோர் உடனடியாக மாணவர்களை அங்கிருந்து அழைத்து சென்றனர். பல பள்ளிகளில் இதனால் கூட்டம் அதிகமாக தற்போது காணப்படுகிறது. போலீசாரும் ஒரு பகுதியில் சோதனைகளை நடத்தி வருகிறார்கள். ஒரே நேரத்தில் இத்தனை பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது டெல்லி போலீஸை கடும் அதிர்ச்சியில் ஏற்படுத்தி இருக்கிறது. மிரட்டல் விடுத்தவர்கள் குறித்து தற்போது விரிவான விசாரணை நடைபெற்று வருகிறது. நேற்று மாலை முதல் இந்த இமெயில் அனுப்பப்பட்டிருப்பதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. இன்று காலையில் தான் இந்த பிரச்சனைகள் தீவிரமடைந்திருக்கின்றன. இந்த மிரட்டல் தொடர்பாக இன்று காலை முதலே பள்ளிகளுக்கு செய்த தகவல்கள் பரவியை தொடர்ந்து பெற்றோரும் பெரும் பீதியடைந்து மாணவர்களை அழைத்து சென்று வருகிறார்கள். ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.